வணக்கம். இன்றைக்கி ஈரோடு மாவட்டம் பவானி பக்கம் தட்டிக்காரநாயக்கனூர் வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் நானூறு அடி, முந்நூற்றி அறுபது அடியில் மோட்டார் எரெக்ஷன் பண்ணியிருக்கோம். மூவாயிரம் what B L D C motor, ஒன்றரை இன்ச் டெலிவரி. ஆல்ரெடி கம்ப்ரஸர் இருந்தது. போர்வெல்லை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே நமக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. உள்ளே ஒரு ரெண்டு அடி ஆழத்தில் இருந்தது. குழி தோண்டி எடுத்துகிட்டு கம்ப்ரஸர் மோட்டரை மேலே ஏற்றிட்டு இப்போது இந்த ஹைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே தண்ணி வரட்டுன்னு சொல்லிட்டு மேலே ஆங்கிள் சப்போர்ட் கொடுத்து மேலே வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இறக்கி விட்டுட்டு கீழே வந்து பைப் லைன் இருக்குது. இது ஆயில் இன்ஜின் கம்ப்ரஸர் ஓடிட்டு இருந்தது. இந்த ஏரியாவில் நமக்கு வந்து இது ஏழாவது சைட்டு. ரெண்டு இன்ச் டெலிவரி போயிட்டு செங்கல் சூளை ஃபுல்லாகவே, ஏன்னா செங்கல் சூளை கரண்ட் வாங்கினா கமர்ஷியல் சர்வீஸ் வாங்கணும், அது உடனே கிடைக்கல. இங்கே ஒரு அரை கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எதுவும் கரண்ட்டு கம்பம் கிடையாது. அங்கே ஒரு பதினஞ்சாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி டேங்க் இருக்குது, இரும்பு டேங்க். இங்கே எல்லாமே சூளை தான். ப்ளஸ் விவசாயம் ஒரு ஒன்றரை ஏக்கர் காடு இருக்குது. இதுக்கு தண்ணி பாய்க்கிறதுக்காக கேட்டிருந்தாங்க. பக்கத்தில் இப்போ நம்ம ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு சைட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஒரு இரநூறு அடிக்கு இறக்கி கொடுத்துருந்தாங்க. இங்கேருந்து முன்னாடி ஒரு அரை கிலோமீட்டரு. அதை பார்த்துட்டு கேட்டிருந்தாரு. பேனல் வந்து பார்த்திங்கன்னா பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் டாப்கான் தான். அறுநூற்றி நாற்பத்தஞ்சு வாட் ஒவ்வொரு பேனலும், ஆறு பேனல் சீரியல் கனெக்ஷன். இப்போது ரொம்ப டல் கிளைமேட்டு, மழை தூரல் இருந்து நம்ம எரெக்ஷன் பண்ணும்போது மூணு டு நாலு ஆம்ஸ் மாறி மாறி ஓடிட்டுருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் மீடியமாக தான் வந்துட்டுருக்கு. ஸ்ட்ரக்சருக்காக ஒர்க் போய்கிட்டு இருக்குங்க. முடிச்சு ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தண்ணியோட ப்ரெஷர் வந்து டல்லாகிறதுனால வந்து குறையுது. திருப்பணம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆம்ஸ் மூணு ஆம்ஸ் அதிகபட்சம் நாலு ஆம்ஸ் லைட்டாக வெயில் திறந்தா வந்துட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டைம் பன்னெண்டு முக்கால் ஆகுது. ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சாச்சு. ரெண்டு அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் போட்டுட்டோம். பைப் லைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழி தோண்டி கட் பண்ணி எடுத்துட்டோங்க வெளியே. பேனல் டெஸ்டிங் வச்சுட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ மேலே ஏற்ற போகிறோம். போர்வெல்லே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு எங்கே இருக்குன்னு தெரியல. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்டு க்ளோஸ் பண்ணது. மூணு அடி ஆழத்தில் போர்வெல் இருந்தது. இதை குழி தோண்டி போரை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. அந்த இடத்துல எண்டில் இருக்குன்னாங்க, அங்கே தோண்டிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் இங்கே அப்புறம் பார்த்திங்கன்னா பைப் உடஞ்சி போச்சு. இந்த இடத்துல இப்போ நல்லா புதுசாக பைப் போடுறதுக்காக கஸ்டமர் வாங்கிட்டு வர போயிருக்காரு. எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேனலை ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. காலையில் வெயிலே இல்லை. நம்ம டெஸ்டிங் ஓட்டு ஒரு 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 ரெண்டு மணி நேரம் கழட்டி விட்டதுக்கப்புறம் இப்போ வெயில் வந்திருக்கு. ஃபிட் பண்ணதுக்கப்புறம் வெயில் வந்தது அப்படின்னா தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரெண்டரை மணி டைமு. ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மழை வர கண்டிஷன் பயங்கரமாக கருமேகம் ஏறிக்கிட்டு இருக்கு. பேனல் பேனசோனிக் ஆங்கர் டாப்கானில் ஆறு பேனல் போட்டிருக்கோம் சீரியல் பண்ணி. எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. டேகிங் பெயிண்டிங் எல்லாமே. மோட்டார் மூவாயிரம் watt B L D C hybrid motor A C D C எட்டு நூற்றறுபது மீட்ரு, வாட்ரு பதினாலாயிரம் லிட்ரு பர் ஹவர். இங்கே கரண்ட்டு கிடையாது. ஃப்யூச்சரில் கரண்ட்டு வந்தால் அதுக்கான எம்சிபி எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம், ஒன்றே போதும் அப்படின்ட்டாங்க. சேஞ்ச் ஓவர் எதுவுமே வேண்டான்னுட்டு.
இதுக்கான ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வந்திருக்கு. எல்லாம் complete set plus transport tollgate எல்லாம் சேர்ந்து ஒன்று தொண்ணூத்தஞ்சு. அவங்க வந்து ஜல்லி மணல் சிமெண்ட்டு மட்டும் கொடுத்தாங்க. மற்ற எல்லாமே complete setup, motor, wire, pipe, கயிறு, ஸ்ட்ரக்சரு, பேனலு, மோ எல்லாமே லேபரோடு சேர்த்து அந்த அமௌண்ட். சில பேர் சோலாருக்கு மட்டும் அந்த அமௌண்ட் அப்படிம்பாங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக டாப் டு பாட்டம் பண்ணி கொடுத்தோம். ஜல்லி மணல் சிமெண்ட்டை தவிர மற்றது எல்லாமே கொண்டு வந்து ஃபிட் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துறோம். மோட்டார் ஆன் பண்ணியாச்சு. ரெண்டு புள்ளி நாலு ரெண்டு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் ஓடிட்டுருக்கு.
எனக்கெல்லாம் பழுது
வாட்ஸ் வந்து அறுநூற்றி நாற்பது, மழை வர கண்டிஷன். இரநூத்தி நாற்பத்தெட்டு வோல்ட், ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி நூறு போயிட்டுருக்கு. பதினாறு ஆம்ஸ் டிசி எம்சிபி பிரேக்கர். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். முன்னாடி அங்கே இருக்கிற டேங்க்குக்கு போகுது. ஒரு பதினஞ்சாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி.
எனக்குன்னா பழுது தூரம்.
அந்த டேங்க்கில் போய் தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி அதுலேருந்து தான் வயலுக்குமே அவங்க பாசிக்கிட்டு இருக்காங்க. லைட்னிங் அரெஸ்ட் இந்த இடத்துல வச்சுருக்கோம். இங்கே வந்து பைப் லைன் வச்சு இங்கே தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. டல் கிளைமேட்டாக இருந்தாலுமே ரெண்டு இன்ச் பைப்பு, போர் குழிக்குள்ளே ஒன்றரை, மேலே வந்து ரெண்டு இன்ச் பைப் போட்டு இங்கே கொண்டு வந்திருக்காங்க வாய்க்கா பாசனம் பண்ணுறதுக்கு. இது பழைய பைப் உள்ள அந்த இது எடுத்தாச்சு. ரெண்டு இன்ச்சு பைப்பில் இப்படி வாய்க்கா பாசனம் வச்சு பாசிக்கிட்டு இருக்காங்க தண்ணி. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா. ஆம்ஸ் ரேட்டிங் நல்லா வந்ததுன்னா ரெண்டு இன்ச் பைப்லேயும் நல்லா ஃபோர்ஸ் வரும். தண்ணி மீடியமான ப்ரெஷர் ரெண்டு இன்ச் டெலிவரியில். சுற்றியுமே விவசாய பூமி தான். கெமிக்கல் கொட்டி எல்லாமே ஒர்க்கிங் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கேபிள் லைட் அடித்து எல்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்தாச்சு. ஓகே, பாய். மழை வர கண்டிஷன், கிளம்புறோம்.